ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமையான இன்று மார்ச் 12, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 9:11 காலை வரை திரையோதசி, பின்னர் சதுர்தசி, நட்சத்திரம் மக நட்சத்திரம் 4:05 காலை வரை, பிறகு பூர நட்சத்திரம், யோகம் சுகர்மம் 12:59 மதியம் வரை, அதன் பின் திருதி, கரணம் செய்துளை 9:12 காலை வரை, பிறகு கரசை 9:51 இரவு வரை, பிறகு வனசை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால், நாள் கீழ்நோக்கு நாள், பிறை வளர்பிறை. மாசி மகம் ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம் சுபமுகூர்த்த தினம். மதுரை ஸ்ரீ கூடலழகர் உபய நாச்சியார்களுடன் தெப்போற்சவம் இன்னைக்கு. திருச்செந்தூர் பெருவயல் தலங்களில் ரத உற்சவம். நல்ல நேரம் காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. இன்றைக்கு கரணம் 6 மணிலேருந்து 7:30, சூரிய உதயம் 6:25க்கு, சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்ராடம், தனுசு ராசி உத்ராட நட்சத்திரம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நடராஜர் அபிஷேகமும் மாசி மகமும் உண்டு. இன்னைக்கு மாசி மகத்துல கலந்து கொள்பவர்களுக்கு நிறைந்த வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்னைக்கு சுப முகூர்த்த தினம் அப்படிங்கிறதுனால முகூர்த்தத்துக்கு உண்டான விஷயங்களை இன்னைக்கு பண்ணலாம். நல்ல காரியங்கள் சுபகாரியங்களை பண்ணலாம். அபிஷேகம் ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய நல்ல நாளும் கூட. அதனால இன்னைக்கு நீங்க எல்லா மாற்றங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்போது அவரவர் ராசி பலன் சந்திரனோட அடிப்படையில எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயமும் நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இருக்கு. உத்தியோகத்துல நீங்க கேட்ட இடத்துல விடமாற்றம் கிடைக்கும். கண்டிப்பா நீங்க ஐடி செக்டார்ல இருக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். கொலீக்ஸு, உங்களுடைய மேலதிகாரி, team leaders, team managers and வந்து உங்களுடைய டீம் எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர்ஸ், இந்த மாதிரி சிஇஓ போஸ்ட் எல்லாமே வந்து உங்களை நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடியதை அமைய போகுது. அதே மாதிரி நீங்கள் IT sector மட்டும் இல்லை, இந்த சர்வீஸ் ஓரியன்ட் பீப்புள்ஸ் எல்லாமே இன்னைக்கு நல்ல ஒரு பிராப்தம் இருக்கும். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்பில் இன்னைக்கு நல்ல விஷயமா நடக்க போகுது. அந்த நல்ல விஷயம் எல்லாமே நீங்கள் கேதர் பண்ண போகிறீங்க. மாணவர்களுக்கு நல்ல படிப்பு வரும். நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். இதெல்லாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு அமையும். மேஷ ராசிக்காரங்களுக்கு நீங்கள் முருகனுடைய வழிபாடும் மாசி மகத்தான திருவிழாவில் நீங்கள் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடியதாக அது கண்டிப்பாக உருவாகும். ரிஷப ராசிக்காரங்க ஓய்வு அப்படிங்கிறது ஏற்படும். இன்னைக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். எங்கெங்க ஓய்வு இருக்குது, நாங்கள் பாட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ அமையும். அதே மாதிரி சில நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரும். திருமணம் போன்ற காரியங்கள் அப்படிங்கிறது பேச்சுவார்த்தை நடக்கும். சுப காரியங்கள் நடக்கக்கூடிய யோக பிராப்தம் ஏற்படும். நிறைய பேர் இந்த படிப்பு, வீடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடை விட்டால் படிப்பு, படிப்பு விட்டால் வீடுன்னு இருக்கிறவங்களுக்கு, சின்சியராக இருக்கிறவங்களுக்கு நல்ல படிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு இன்ட்ரப்ட் அப்படின்றது ஒன்று வரும், ஒரு தடை வரும். அந்த தடையெல்லாம் இன்றைக்கி நீங்கள் உடைக்க போகிறீங்க. அந்த உடைச்சி நீங்கள் இது பண்ண போகிறீங்க, நீங்கள் கரெக்ட் பண்ணிக்க போகிறீங்க. பங்க்சுவாலிட்டியாக இருக்கிறதுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். உங்களுடைய நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ஒர்க்கில் நீங்கள் ரொம்ப நிறைய மதிப்பெண்கள், மதிப்பு கூடக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு ஸ்கோரிங்கே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இது மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாகவும் ஓய்வு பெறக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வழிபாடாக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்ல பலனை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்கள் நிறைவான வாழ்க்கை இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் மாறப்போகிறீர்கள். எப்போதுமே ஒரே சிந்தனையில இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான முழு மூச்சுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வெளியூருக்கு செல்லக்கூடிய யோகம், தாயார்னால சொத்து வரக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய பாராட்டுகள் குவியும். நிறைய விஷயங்களை நீங்கள் மனநிறைவோடு செய்வீங்க. உங்களோட மனசு நிறைஞ்சிருக்கும். இன்னைக்கு நீங்கள் என்ன செயல்கள் செய்தால் அது நிறைவேறக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். கடகராசிக்காரங்களை பாராட்டுகள் அப்படிங்கிறது குவியும். இன்னைக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே உங்களுக்கு மாற்று ஒரு நல்ல விஷயங்களாக இன்னைக்கு கண்டிப்பாக தென்படும். மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் திகழ்வீர்கள். இன்னைக்கு பாராட்டு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒவ்வொரு செயல்களும் ஏற்று நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். நிறைய மாற்றங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டிப்பாக உருவாகும். ஏகப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். கல்யாணம் போன்ற சுப முகூர்த்தங்கள் நடக்கும்.
வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா தருணங்களும் உங்களுக்கு கைகூடி வரப்போகக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நாக் the door அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத மாற்று கருத்துக்கு இடமில்லை. இப்போ உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் பர்சனல் வியூ அப்படிங்கிறத நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலி டார்கெட்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். எமோஷ்னலாக ஒரு விஷயத்த நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா சில இடத்துல ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏகப்பட்ட ஒரு தருணங்களில் நீங்கள் உங்கள் செய்யக்கூடிய மிஸ்டேக்ஸ் எல்லாமே நீங்கள் இப்போ ரெக்டிஃபை பண்ணி நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ வழிபாடாக சிவபெருமான வழிபடுறது இன்னைக்கு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும்.
கடகராசிக்காரங்க ஒரு முயற்சியில் வெற்றிகள் பெறக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு பரிசு பொருட்கள் கிடைக்கக்கூடியதாகவும் நட்பு வட்டாரத்தில் மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். மிகப்பெரிய வெற்றி காணக்கூடிய கடகராசிக்காரங்கள் ஒரு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு உயரத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். நன்மை தரக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய காரிய சாதனை ஒன்று செய்வீர்கள். நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி கடன் வாங்கி கடன் கட்டக்கூடிய நிலையில் மிகப்பெரிய ஒரு தொகை அப்படிங்கிறது சம்பாதிக்கக்கூடியதாகவும் உங்களை தேடி வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகக்கூடியதாகவும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கடகராசிக்காரங்க பொதுவாகவே சந்திரனுடைய வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதன்படி சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுறது நல்லது. சந்திரனை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு வெள்ளை துணி சாற்றுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுத்துரும்.
சிம்ம ராசிக்காரங்க நலம், உடல் நலம், மனநலம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய நிலை. இன்னைக்கு உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கோயில் வழிபாடு அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்களை எல்லாம் எடுத்து பண்ணுவீங்க. ஏகப்பட்ட பிரச்சனையிலிருந்து இப்போ நிவர்த்தி பண்ணக்கூடிய சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வம்பு வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியக்கூடிய யோக நிலை இருக்கும். இன்னைக்கு உங்களுடைய நிறைய பேர் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க, ஆதரவு தெரிவிப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ண கனவு நிறைவேற்றக்கூடிய காலமாக இன்னைக்கு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். உங்களுடைய கிரெடிட் கார்டு, லோன் அப்படின்ற இஷ்யூஸ் எல்லாம் ரெக்டிஃபை ஆகும். நீங்கள் நினச்ச கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாளுன்னு நம்ம சொல்லலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த நாளில் மாசி மகம் அப்படிங்கும் போது மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு பிராப்தமாக இந்த பிராப்தம் அமையும். தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த வழிபாடுகள் நீங்கள் பண்ணி மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வார உங்களுக்கு எல்லாம் வல்ல அனைத்து கடவுள்களும் உங்களுக்கு துணை புரிவதற்கு குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் ரொம்ப நல்லது. முருகப்பெருமான வழிபடுறது இன்னும் யோகத்தை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட இந்த மாதிரி கோயில் குளங்களுக்கு செல்லுங்க, நல்ல விஷயங்கள் நடைபெறும். கன்னிராசிக்காரங்க இன்பகரமான சூழ்நிலை அமையும். இயல்பான ஒரு வாழ்க்கையிலேருந்து ஒரு வேறுபட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இன்னைக்கு இருக்கும். உற்றார் உறவினர்களோட வருகை அப்படிங்கிறது இன்பத்தில் திளைப்பீர்கள். உங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உங்கள் நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடியது, புது நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து உங்களுடைய லைஃப்பில் கண்டிப்பாக இன்றைக்கி உருவாகும். அதெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டு ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களும் இன்றைக்கி அமையும். கன்னிராசிக்காரங்க பொதுவாக இன்றைக்கி சந்தோஷமாக உங்களுடைய முடிவுகளை எடுத்து சந்தோஷமாக எடுக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. அதனால் இன்றைக்கி என்னமோ ஒரு ஹாப்பி உங்கள் மனசில் இருக்கும், பாசிட்டிவ்னஸ் இருக்கும். இந்த பாசிட்டிவ்னஸ் எப்படியுமே கண்டினியூ ஆகிறதுக்கு கன்னிராசிக்காரங்கள் இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. மாசி மகத்துக்கான கடவுளுடைய இறைவனுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப வெற்றிகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்க அசதி ஏற்படும், உடல் அசதி, மனதில் ஒரு சில தெம்பு இன்மை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு நடக்க போகுது. நிறைந்த செல்வம் தரக்கூடிய ஒரு சில வழிகளை இன்னைக்கு நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க ஒரு சில வெளியில சுத்தக்கூடிய பணிகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுக்கும். ஆனாலும் ரொம்ப பயப்பட வேண்டாம். அதனால எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நடக்க போகிறதில்ல. துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும், நிறைய அலைச்சல்களும் கொடுக்கும். அது இன்னைக்கான நேரம். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது, முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபடும் போது அந்த ஆண்டவன் உங்களோட கைவிட மாட்டார். நிறைய நிறைய விஷயங்களை உங்களுக்கு நன்மையாகவே ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் அது மாற்றுக்கிறதுக்கு இல்லை. விருச்சிக ராசிக்காரங்க பக்தி மிகுதியாகும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுகின்ற சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறதுனால சிறு சிறு தொந்தரவுகள், சர்வீஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் அமையும்.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டியை ரொம்ப ஸ்பீடாக இயக்கணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சிறு சிறு தொந்தரவுகள் அப்படிங்கிறது இப்போ விலகக்கூடியதாக இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் அப்படிங்கிறதுல ஒரு பிணக்கம் இருக்கும். தாய் வழி உறவுகளில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படும். அதனால உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். வண்டி வாகன விபத்துக்கள்லாம் தவிர்க்கக்கூடிய நல்ல கட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கோச்சார ரீதியாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகுதியான ஒரு நல்ல பலன்கள் ஏற்பட நீங்கள் மாசி மகத்துக்கு அப்புறம் முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப வெற்றிகளை அதிகப்படுத்தும். தினமும் முருகனை வழிபடுங்களேன், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக, மிகப்பெரிய ஒரு ஆளாக நீங்கள் கண்டிப்பாக உருவெடுக்கிறது மாற்றமே இருக்காது. விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே நீங்கள் நல்ல பலன்களை ஏற்படுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறைய செவ்வாயுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது இன்னைக்கு நீங்கள் அந்த பக்தி மூலியமாக பெறுவீர்கள் அப்படின்றதுக்கு மாற்று கருத்தல்ல. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்க முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிகப்பெரிய வெற்றியை அதிகப்படுத்தும். தனுசு ராசிக்காரங்க லாபம் அதிகரிக்கும், ப்ராஃபிட்டபிளான டே அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். மினிஸ்ட்ரேட் அந்த மாதிரி லெவலில் கூட உங்களுக்கு ரொம்ப செல்வாக்கு இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தொழில் வகையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்துக்கு மட்டும் சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால புது முயற்சிகள், புது விஷயங்களை நீங்கள் எடுக்காமல் அன்றாட பணிகளை செஞ்சு வர்றதுனால அதில் தடை தாமதங்கள் இருந்தால் விநாயகர் பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு சந்திராஷ்டம நாள் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அதனால் தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு வெல்லத்தை கொஞ்சமாவது வெல்லத்தை எடுத்து நீங்கள் உண்பதுனால் கண்டிப்பாக சந்திராசிரமத்தோடைய வீரியம் அப்படிங்கிறது குறைந்து உங்களுக்கு நல்ல பலன்களே அதை ஏற்படுத்துவார். விநாயகரையும் வழிபடணும், நல்ல பாக்கியத்தை கொடுக்க போறார். மகர ராசிக்காரங்க ஆக்கப்பூர்வமான பணிகளில் வெற்றி பெறக்கூடியதாக, சாதனை படைக்கக்கூடியதாக, மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு வந்து நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாகவும், தண்டு தடைகள் இல்லாமல் போகிறதுக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகவும், லேட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணுறவங்க லேட் மேரேஜ் ஆகக்கூடியதாகவும், செகண்ட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு செகண்ட் மேரேஜ், அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் சறுக்கி விழுந்தோமே அப்படின்றவங்களுக்குலாம் எழுந்து வரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களும் அமையும். படிக்கிற மாணவர்களுக்கு எல்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய காலப்பிராப்தமாக இந்த காலப்பிராப்தம் கண்டிப்பாக உருவாகும். மகர ராசிக்காரங்க எதுக்குமே அஞ்ச வேண்டாம். உங்களுக்கு ஏழரை சனி விலகப் போகிறது. அதுவே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கெட்டது நடக்காமல் இருந்தாலே மிகப்பெரிய நல்லது அப்படிங்கிற மனசுல வச்சுக்கிட்டு மகர ராசிக்காரங்க தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை போற்றுவது மூலம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி உங்க தசா புத்தி ரீதியாக கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கும்பராசிக்காரங்க தனம் பிராப்தம் ஏற்படும். கல்வி அதாவது நிறைய பணம் வசதிகள் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய வெற்றி பெறக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் உருவாகும். மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். சந்ததி அப்படிங்கிற உருவாகக்கூடிய ஒரு நல்ல பிராப்தமும் இப்போ இருக்கும். உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். ஒரு சில பேருக்கு வேற ஊருக்கு செல்லக்கூடியதாகவும், வேற மாநிலங்களுக்கோ இல்லை மாவட்டங்களுக்கோ இல்லை குறைஞ்சது ஒரு வீடை மாற்றுறதோ இல்லை வெளிநாடு பயணங்களை ஏற்படுத்துறதோ அது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு இப்போது வாழ்க்கையோடைய நன்மை தீமை எல்லாம் புரிஞ்சு நடந்துப்பீங்க. அதன் மூலியமாக வருகின்ற சில கெடுபலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். மீன ராசிக்காரங்க சந்தோஷத்தில் திளைப்பீர்கள். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து விலகி போவீர்கள், விலகி விடுவீர்கள். அது மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாகவும், இன்னைக்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடியதாகவும், தொழிலில் நல்ல முன்னேற்றம், அதே மாதிரி வண்டி வாகனத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் பிஸ்னஸ் ப்ரொப்ரேட்டராக இருக்கிறீங்க, பிஸ்னஸ் என்டர்பிரினராக இருக்கீங்க அப்படின்னாலும் நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இங்கே கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு ஒன்று. மீனராசிக்காரங்க ஆசை வலையில் மட்டும் சிக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் மோசம் போகாமல் இருப்பீங்க. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் இந்த மாதிரி பாவம் பத்து கொடுத்த, கஷ்டத்தில் கொடுத்த, சங்கடத்தில் கொடுத்த அப்படின்னாலும் உங்களுக்கு தப்பு தப்பாக முடியக்கூடிய விஷயமும் அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சூது சூழ்ச்சி அவருடைய வலையில் விழுந்துதான் மீனராசிக்காரங்க வீழ்வதற்குரிய விஷயங்கள் அமையும். அதனால் அதையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். ஏமாறாமல் உங்க நிறைய அனலைஸ் பண்ணி பண்ணுங்க எல்லா விஷயத்தையும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.